எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்மக்கிட்ட அதிகமாக கடன் இருக்குது, கடனே அடைக்க முடியல, தொழில் நஷ்டமாக இருக்குது, தொழிலை பெருக்கவே முடியல, நம்ம வாங்கின கடனுக்கு மேலே வட்டிக்கு மேலே வட்டி கட்டிகிட்டே இருக்கோங்க, எங்களால் கடன் அடைக்கவே முடியலைங்க, இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்லேயே எளிமையான முறையில் செவ்வாய்க்கிழமையில் பண்ணக்கூடிய ஒரு சில பரிகாரங்களை நம்ம இன்றைக்கி பார்க்கலாங்க. இது செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் மட்டும்தாங்க பண்ணணும். ஏன் செவ்வாய் ஹோரையில் பண்ணணும் அப்படின்னா, அப்போ தான் நம்ம கடனை வந்து அடைக்க முடியும். அதுக்காக தான் நம்ம செவ்வாய் ஹோரையில் பண்ணுறோங்க. செவ்வாய் ஹோரை செவ்வாய்க்கிழமையில் காலையில் ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் பண்ணணும். அப்போ எங்களால் பண்ண முடியலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க மாலையில் எட்டுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் பண்ணிக்கலாங்க. இதற்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுத்தமான ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இந்த அகல் விளக்கு நம்ம ஏற்கனவே பயன்படுத்தினதாக கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதுக்கப்புறம் ஏழு கிராம்பு, ரெண்டு கற்பூரம், ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. கிராம்பில் பூ இருக்கிறதா எடுத்துக்கோங்க, உடஞ்சி போன கிராம்பை எடுக்காதீங்க. ஒரு ஸ்பூன் பசு நெய் எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இதை வச்சு நம்ம எப்படி நம்மளோட கடனை சுலபமாக அடைக்கலாம், இதெல்லாம் நம்ம செஞ்சால் கடன் அடைஞ்சிருமா அப்படின்னு கேட்கலாம். கடன் அடைக்கிறதுக்கான ஒரு வழி நமக்கு பிறக்குங்க. இதை அகல் விளக்கில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டதுக்கப்புறம் ஏழு கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த ஏழு கிராம்பு கூட ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. இந்த பட்டை எடுத்துட்டு அடுத்து இது கூட ரெண்டு கற்பூரம், கற்பூரத்தை ஏற்றிட்டு எடுத்துட்டு நம்ம கற்பூரத்தை ஏற்றிடலாங்க. ஏற்றிட்டு இது முழுமையாக நமக்கு ஏற்றி இந்த ரெண்டு கற்பூரமும் எரிஞ்சிடணுங்க. எரிஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம கால்படாத இடத்துல கொட்டிடுங்க. கொட்டி விளக்க சுத்தம் பண்ணி நீங்கள் அடுத்த முறை எடுத்துக்கலாங்க. அது கூட அடுத்ததாக ஏழு அல்லது ஒன்பது அல்லது பதினோரு மிளகு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி மூட்டை கட்டி ஒரு விளக்கில் ரெடி பண்ணி எடுத்துட்டு சாயந்தரமாக செவ்வாய் ஓரையில் பைரவருக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கோவிலில் போய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. இந்த மிளகு தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றக்கூடாதுங்க. கோவிலில் போய் செவ்வாய் ஹோரையில் நம்ம ஏற்றுறதா சிறப்பு மிக்கது. எப்பேற்பட்ட கடனும் சீக்கிரம் தீருங்க. கடனும் தீரும், கடன் தீர்ப்பதற்கான ஒரு வழியும் பிறக்கும், நம்ம தொழிலும் முன்னேற்றம் அடையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எப்பவுமே வந்து நம்ம ஒரு பரிகாரத்தை செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யும்போது தான் அதற்கான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். இது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து கட்டாயமாக செய்யலாம். நன்றி, வணக்கங்க.